மாமா கொண்டு போறாரு. எடு எடு எடு. ம் ம் இங்கே எடு, இங்கே. ம்.
இவ்வளோ.
ம்.
பத்தே தத்துவப்பா உட்காந்து பார்க்கலாம்.
இல்லை, போகலாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் வா.
ஆ ஆ.
அக்காட்ட போகலாம் வாங்க.
ஆ.
அக்காட்ட அக்காட்ட.
எங்க?
அங்கே.
அப்பா புடி புடி புடி. இப்போ கொடுப்பா, இப்போ கொடு.
ஆஹா.
அப்பா இப்போ கொடுப்பா. அப்பா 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 ஒன்று இருக்கு.
ம் ம்.
அப்பா அங்க குளிக்க.
நாலு பேர் தான் இருக்குது.
சாப்பாடு போயிருக்க அப்படி.
யாரு?
செகுடு செகுடு கார்த்தி.
என்ன இன்னுமா வரல?
கரெக்டாக அப்படிங்க.
நானா?
என்ன இந்த இங்கே வர பின்ன எப்படி?
இருப்பா, ஃபோன் வருதுப்பா.
இந்தா.
வா.
ஏத்து மேலே ஒரு வாரம் அடிச்சீங்கன்னா பூரா அது பாட்டில் ஆட்டோமேட்டிக்காக இறங்கு.
எப்போ போட்ட கலை எது? நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்கான பீடம் அமைக்கும் பணியானது நடைபெற்று வருது. இதில் சிமெண்ட்டு, மணல், எம்சாண்டு போன்ற பொருள் தேவைப்படுறது.
என்ன பின்னாடியே போற?
நேராக இது நேரே வர சொல்லுங்க. இங்கிட்டு போயிட போகுது. இது நேரம் வந்து இப்படி தூக்கி வர்ற மாதிரி, நீங்கள் வண்டி போகிற மாதிரி.
இப்போ அங்கிட்டு போகுது.
இப்போ குழி எங்கிட்ட இல்லையில, வரல பயக்காம. ஆமாம், இது ஒட்டி கொட்டுனா தான் இங்கிட்டு வண்டி நாளைக்கு வேலைக்கு ஓட்டணுமில்ல. அப்புறம் இங்கிட்டு கொட்டிட்டு இங்கிட்டு வந்துச்சுன்னா அப்புறம் நீங்கள் எடுத்து போகணும், முன்னாடி போய் வரணும். அவர் சொல்லுவார், நான் தானே சொன்னேன். இப்போ நாளைக்கு வந்து இப்போ எம் சாண்டு கொட்டிட்டு கல்லெல்லாம் இங்கிட்டு கொட்டணும். அதனால் இங்கிட்டு கொட்டிட்டு இருக்கேன்னா எப்படி வண்டி போகு? இதில் தள்ளுன மாதிரி கொட்டுங்க, பாதையை விட்டு போட்டு இறங்கி கூட பார்த்துக்குங்க. பாதையை விட்டு அங்கிட்டு கொட்டுங்க.
இப்போ இன்னும் நல்ல மாயா சொல்லுது.
ம், நாளைக்கு 2-3 நாள் ஓட்டணும். சைஸ் கல், சைஸ் கல்லுமே இங்கிட்ட ஒரு நாள் உடகல், சைஸ் கல் உடகல் அதே.
டாப்பா டா எம்புத்தானா அப்பதான் போவோம்.
ம் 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 ம்
டா
ஓம் நமசிவாய. நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்காக பீடம் அமைக்கும் பணியானது நடைபெற்று வருது. அதுக்காகத்தான் இன்றைக்கி உலக சைஸ் கல், எம்சாண்டு முன்னாடி உடகல் ஓட்டியிருக்காங்க. வேலை வந்து நாளைக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அதுபோல் கோயிலுக்கு வந்து மெட்டீரியலு தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க வழங்கலாம். கம்பி போன்ற அதே போல் நுழைவாயிலும் வேலை நடந்துட்டு இருக்கறனால உங்களால் விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களால் என்ன முடியுமோ உதவி பண்ணலாம். ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய. நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைப்பதற்காக பீடம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. அதுக்காக இந்த உடகல், சைஸ் கல், எம் சாண்டு, இந்த முன்புறம் வந்து உடகல் இன்றைக்கி ஓட்டப்பட்டது. நாளைக்குலேருந்து வேலை ஆரம்பிப்பாங்க. அதுபோல் ரோட் முன்பக்கம் வந்து ஆர்ட்ஸ் நுழைவாயில் வந்து அமைக்கும் பணியானது வேலை நடைபெற்று வருது. அதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதனால் கோயிலுக்கு ஏதாவது நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்ச உதவி எது வேணாலும் செய்யலாம். நம்பர் பதிவிடுறேன். ஓம் நமசிவாய.
ஓம் நமச்சிவாய. நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கும் பணிக்கான பீடம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது, பார்த்துட்ருப்பீங்க. இப்போ இதில் வந்து இதுலேருந்து ஹைட்டு வந்து இன்னும் உயரமாக வரும். கருங்கல் வரிசை இன்னும் 3 வருஷம், அதுக்கப்புறம் செங்கல் 5 அடி ஹைட்டு வரும். ரோட்டு மட்டத்துலேருந்து 5 அடி ஹைட்டு செங்கல், அகலம் வந்து 8 அடி, நீளம் வந்து 122 அடி. ரோடு கோயிலுக்கு இடது பக்கம் 61 அடி, வலது பக்கம் 61 அடி நீளம். கோயிலுக்கு இடது பக்கத்தில் மேலே வந்து பீடத்தில் 22 லிங்கம், கோயிலுக்கு வலது பக்கத்தில் பீடத்தில் 22 லிங்கம், 44. கருவறையில் ஏற்கனவே 4 லிங்கம் பூஜையில் இருக்குது. மொத்தம் 48 லிங்கம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பணி நடைபெற உள்ளது. ஓம் நமச்சிவாயம். இன்று ஆடி 18 வேலை செய்யலை, நாளைக்கு செய்வாங்க. ஓம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாயம். நம்ம சிவன் கோயிலில் 48 சிவலிங்கம் அமைக்கும் பணிக்காக பீடம் அமைக்கும் பணி வந்து நடைபெற்று வருது. நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து இன்னும் ஹைட் ஆகும். ஹைட்டு வந்து 5 அடிக்கு மேலே, ரோட்டு மட்டும் தான் 5 அடி ஹைட்டு, 122 அடி நீளம். கோயிலுக்கு இடது பக்கம் 61 அடி, வலது பக்கம் 61 அடி, 8 அடி அகலம். அதுக்கு மேலே தான் கோயிலுக்கு இடது பக்கம் மேலே 22 லிங்கம், வலது பக்கம் 22, 44 லிங்கம், கருவறையில் 4 லிங்கம் ஏற்கனவே பூஜையில் இருக்குது. மொத்தம் 48 லிங்கம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் பண்ணி நடைபெற உள்ளது. இன்று ஆடி 18 வேலை செய்யலை, நாளைக்கு வேலை செய்வாங்க. ஓம் நமச்சிவாயம்.
வா, எடப்பாடி கூட பேசாத வா.
நான் வந்து அடிக்கும் போது நான் கொடுத்தாத.
சொல்லு.
எப்ப வீடு எங்க இருக்கு?
அது கேட்டு நீ என்ன பண்ண போற?
உனக்கு கொலையா முத்தே எப்படி உனக்கு கொலை. கொஞ்சம் தட்டு, கொஞ்சம் தட்டு.
என்ன?
கொஞ்சம் தட்டுச்சு.
நீ பையா போ, கீழே பார்த்து போ, தூக்கு.
ஓம் நமச்சிவாய. நம்ம சிவன் கோயிலில் ஏற்கனவே வீடியோ பார்த்துருப்பீங்க. 48 சிவலிங்கம் அமைக்கும் பணிக்கான பீடம் அமைக்கும் பணி வந்து நடைபெற்று வருது. அதே போல் முன்புற நுழைவாயில் ஆர்ச் கட்டுற பணி வந்து நடைபெற்று வருது. கோயிலுக்கு இடது பக்கம் 61 அடி நீளம், வலது பக்கம் 61 அடி நீளம், 8 அடி அகலம், ரோட்டு மட்டத்துலேருந்து 5 அடி உயரம். அதுதான் கோயிலுக்கு இடது பக்கம் 22 லிங்கம், கோயிலுக்கு வலது பக்க பீடத்தில் 22 லிங்கம், மொத்தம் 44. கருவறையில் ஒரு 4 லிங்கம் ஏற்கனவே பூஜையில் இருக்குது. மொத்தம் 48 லிங்கம் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேக பணி நடைபெற உள்ளது. ஓம் நமச்சிவாய்.
ஏய், என்ன நாயா? டேய், கேக்குது வாங்கி கூடாது சாயங்கால நேரம். அம்மாட்ட என்ன நாயா?